Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். வெண்ணிலா தயவு செஞ்சு விஜய் காவேரியை புரிஞ்சுக்கணும். அண்ட் காவேரி ஆல்சோ விஜயை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். காவேரி வந்து விஜய் லைஃப்பை விட்டு போயிட்டா விஜய் கண்டிப்பாக வந்துட்டு சந்தோஷமாக இருந்துடவும் மாட்டார். காவேரியை மறந்துட்டு லைஃப்பை மூவ் ஆனும் பண்ணிட மாட்டார். இது ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருக்கணும். இதுக்கு மேலேயும் விஜய் காவேரி லைஃப்பில் எந்த விதமான பிரச்சனையும் யாருனாலையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். விக்கா ஃபேன்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. காலையிலேயே எழுந்திரிச்சதுமே விஜய் பயங்கரமாக வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அழுகையாக வரும் அவருக்குமே. ஏன் இந்த மாதிரி காவேரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு சுத்தமாக புரியல, ஏன் என்னை அவாய்ட் பண்ணுறா? குமரன் வேற சொன்ன மாதிரி அவள் கொடைக்கானலுக்கு எதுக்காக போகணும், அது என்கிட்ட சொல்லாமல் அவள் ஏன் இதெல்லாம் பண்ணணும், எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு வேளை பாட்டி சொல்லிட்டனால அந்த ஹர்ட்டிங்கில் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாளா, இல்லை வேறு ஏதாவது அவளுக்கு பிரச்சனையானு ஒன்றும் புரியல. அதுவும் போக இந்த மாதிரி சமயத்தில் வந்து கொடைக்கானலுக்கு ஹில் ஸ்டேஷனுக்கு அவனால் எப்படி போக முடியும்? வயிற்றுல குழந்தை இருக்கிறது அவளுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? வயிற்றுல வந்து குழந்தைய வச்சுட்டு இப்படி ஹில் ஸ்டேஷனில் போகிறேன் ட்ராவல் பண்ணுறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, இப்போவே கிளம்பி அவள் வீட்டுக்கு போனால் மட்டும்தான் இதெல்லாம் தடுக்க முடியும் அப்படின்ன மாதிரி யோசிப்பார். அட் the same time யோசிப்பார், நம்ம வாலண்டியராக போய் ஏதாவது பேச போய் காவேரியோட ப்ரெக்னென்சி வந்து அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு நம்மளால் இதனால் பெரிய பிரச்சனை வர வேண்டாம், எதுக்கும் வந்து நம்ம காவேரிக்கு மெசேஜ் பண்ணி பார்ப்போம், அவள் அக்செப்ட் பண்ணுறாளா இல்லையா, திருப்பி வந்து கால் பண்ணுறாளா இல்லையாங்கிறது எதுக்கும் ஒரு வாட்டி கேட்டுக்கலாம் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு ட்ரை பண்ணுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி அப்பவும் கால் எடுக்க மாட்டாங்க. உடனே குமரனுக்கு திரும்பி கால் பண்ணுவார். பிரதர், நான் உங்களை திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, காவேரி வீட்டில் யாருக்கா, தயவு செய்து கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன், இன்னும் கொடைக்கானலுக்கு கிளம்பல அப்படின்ன மாதிரி கேட்க, இல்லை இல்லை விஜய், அவள் இன்னும் கிள கொடைக்கானலுக்கு கிளம்பல, ஏன்னா பசுபதி வேறு அப்படியெல்லாம் மிரட்டியிருக்கான், அந்த பயத்துலேயே வந்துட்டு நான் அவளை போக வேண்டாம்னு சொல்லிட்டேன். இப்போ தனியாக போய் கொடைக்கானல் இருந்தால் நிறைய பேர் வந்துட்டு பசுபதிக்கு தெரிஞ்ச ரவுடிஸ் எல்லாம் கொடைக்கானல் இருக்காங்க, தேவையில்லாத பிரச்சனை தான் அவளுக்கு வருன்றதுக்காக அவளை எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு வந்திருக்கேன். அவளும் ஒத்துக்கிட்டா போகமாட்டா, கொடை கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது போக நான் இங்கே வெளியில் இருக்கேன், அதனால தான் காவேரிக்கிட்ட ஃபோனை கொடுக்க முடியல, நீங்கள் காவேரிக்கே கால் பண்ணி பேசலாம்ல, இல்லைன்னா கங்காவுக்கு கால் பண்ணி பேசுங்க அப்படின்ன மாதிரி சொல்ல, இல்லை பிரதர், நான் எல்லாருக்குமே ட்ரை பண்ணிட்டேன், யாருமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் போக காவேரி என்கிட்ட பேசி ரெண்டு மூணு நாள் ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை, ஏன் அவள் இங்கேருந்து திடீர்னு போனா, ஏன் வந்துட்டு நான் ரிலீஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியல, தயவு செய்து ஏதாவது கேட்டு சொல்லுங்கள் பிரதர், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, ஒரு வேளை நான் ஜெயிலுக்கு போன கோவத்தில் வேற இருக்காளா அப்படின்றது எனக்கு எதுவுமே புரியல அப்படின்ற மாதிரி விஜய் புலம்ப குமரன் சொல்லுவார், சேச்சா பிரதர், நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது, அப்படிலாம் இல்லவே இல்லை விஜய், நீங்கள் ஜெயிலுக்கு போனதில் அவளுக்கு என்ன பிரச்சனை, அவளுக்கு இப்போ கூட நீங்கள் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் காவேரி தான்ற குற்ற உணர்ச்சி தான் இருக்குது. ஏன்னா பசுபதி வந்து காவேரியும் எங்கள் குடும்பத்தையும் பழி வாங்குறதுக்கு வேண்டிதான். என்ன பிரதர் எங்கள் குடும்பம் உங்கள் குடும்பம்லாம் பிரித்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, சாரி சாரி பிரதர், நான் அப்படி மீன் பண்ணல, கொடைக்கானலில் வந்துட்டு எங்களுக்குள்ளே நடந்த பிரச்சனைனால தான் இன்னும் பசுபதி வந்து எங்களை பழி வாங்குறதுக்காக உங்களை வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ற அந்த ஒரு மன வருத்தம் தான் அவளுக்கு எப்போவுமே இருக்குது, உங்களையெல்லாம் அப்படிலாம் நினைக்கவே மாட்டான். அது போக நீங்கள் ஜெயிலில் இருக்கும்போது அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா, அவள் சாப்பிடக்கூட இல்லை, அது எல்லா கஷ்டத்தையும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ ஏன் அவள் இப்படியெல்லாம் பண்ணுறான்னு எனக்கு புரியல, நான் எதுக்கும் கேட்குறேன், பேசி பார்க்குறேன் பிரதர், நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாரு. உடனே பார்த்தீங்கன்னா நிவின் கேட்பாரு, என்னென்ன ஆச்சு, ஏன் விஜய் திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு, காவேரி அது போக ஏன் இப்படிலாம் பண்ணுறான்னு எனக்கும் புரியல, அவள் கொடைக்கானலுக்கு எப்படின்னா போகலான்னு யோசிப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நிவின் யோசிப்பார். ப்ரெக்னென்சி வந்து நம்ம இப்போ தேவையில்லாமல் குமரன்கிட்டயோ இல்லை யார்கிட்டயாவது சொன்னோம்னா தேவையில்லாமல் நம்மளால் பிரச்சனை வந்துடும். எதுக்கும் வந்து காவேரிக்கு சொல்லி கொடுத்தது நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, அன்லஸ் எல்லா பிரச்சனையும் சரியாகிற வரைக்கும் என்னோடய ப்ரெக்னென்சி விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு தான். அப்படி சொல்லணும்னா விஜய் காவேரியை சொல்லிக்கிட்டோம், நம்மளால் வந்துட்டு இது தெரிய வேண்டாம், நம்மளால் ஏற்கனவே இந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, ஏன் இப்போ விஜய் ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட இந்த யமுனா தான் காரணம், அதில் நான் இன்வால்வ் ஆகிருக்கணும்னு சொல்லி சந்தேகம் கூட பட படலை அவங்க. அந்தளவுக்கு ஜென்யூனாகவும் நல்லபடியாகவும் யோசித்தாங்க. தேவையில்லாமல் ஒவ்வொரு பிரச்சனையும் என்னால் க்ரியேட் ஆக வேண்டாம், இனிமேல் நிவினால் விஜய் காவேரிக்கு எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு, ஆனால் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு கொடைக்கானலுக்கு காவேரி அனுப்பிடவே கூடாது. இந்த மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் ஹில் ஸ்டேஷனில் ட்ராவல் பண்ணுறது சேஃபே கிடையாது, ரொம்ப டேஞ்சரான விஷயம். அதுவும் இப்போ தானே அவளுக்கு டூ மந்த்ஸ் ஆயிருக்கு, இப்போவே என்ன அவசர ஆர்வ கோளாறுல இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியல, நான் எதுக்கும் காவேரி கிட்டே பேசுகிறேன்னு சொல்லி நிவின் மனசுக்குள்ளே நினச்சிக்குவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா போய் விஜய் கிட்டே பேசுவாங்க. விஜய், ஏன் விஜய் நீங்கள் சாப்பிடவும் மாட்டேங்கிறீங்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க, இப்படி ரொம்ப சேடாகவே இருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்துகிட்ருக்கீங்க, நீங்கள் ஏன் நீங்கள் கம்பெனிக்கு போகலாம்ல, கம்பெனிக்கு போய் எவ்வளோ நாளாச்சு, அங்கே இருக்க ஒர்க்கையும் பார்க்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு ஒர்க்கெல்லாம் பெருசே கிடையாது, என் காவேரி மட்டும்தான் எனக்கு முக்கியம், காவேரி நல்லா இருந்தானா, காவேரி ஹாப்பியாக இருந்தானா என்னால் இந்த ஒரு கம்பெனி என்ன பத்து கம்பெனி கூட வாங்கிட முடியும், என் காவேரி தான் எனக்கு எல்லாமே தெரியுமா வெண்ணிலா, காவேரி என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு, ஏன் நான் ஆஃபீஸில் கூட ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்தேன், கம்பெனி வந்துட்டு ஆவரேஜான ரெவன்யூவில் தான் போயிட்டு இருந்துச்சு, காவேரி வந்ததுக்கப்புறம் எவ்வளோ சேஞ்சஸ் அவளே பண்ணியிருக்கா தெரியுமா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து இப்போ டாப் லெவலில் என் கம்பெனி இருக்குன்னா அதுக்கு காரணமும் காவேரி மட்டும்தான், காவேரி தான் எனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்ன மாதிரி விஜய் சொல்லிகிட்ருக்கேன். உடனே வெண்ணிலாவுக்கு ரொம்ப சேடாயிரும். இவ்வளோ நம்பிக்கையும் இவ்வளோ பாசமும் வந்துட்டு காவேரி மேலே வச்சுருக்கும் போது இவர் என்னை எப்படி ஏற்றுக்குவார், சரி நம்ம எதுக்கும் டேரெக்டாகவே கேட்டலான்னு மனசுலேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. விஜய், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, நீங்கள் என்கிட்ட எக்காரணத்துக்கு கொண்டு இதில் பொய் சொல்லிடக்கூடாது, இவன் என்னடா திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா, நம்ம லைஃப்பில் வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கான்னு நினைக்கக்கூடாது, ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் கூட நீங்கள் இங்கேயே இரு அப்படின்ற மாதிரி தான் என்ன சொல்கிறீங்க, வீட்டை விட்டு வெளியில் போவோம், இல்லை வந்துட்டு நீ வேற எங்கேயாவது போ அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னதில்லை, அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல மனசு, அதனால் உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை, நான் ஒரே ஒன்று கேட்டுக்கவா அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுவாக இருந்தாலும் கேளு வெண்ணிலா, ஏன் இப்படிலாம் நீ வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ எப்படி என்கிட்ட உரிமையாக பேசுவியோ பேசலாம் அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்ல, இல்லை காவேரி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னால் அது உண்மையாக பொய்யான்றது சத்தியமாக எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, அவள் சொன்னதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது, இருந்தாலும் உங்ககிட்ட கேட்குறேன், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்ற மாதிரி வெண்ணிலா வந்து மெதுவாக விஜய் கிட்டே கேட்பாங்க. உடனே விஜய் சொல்லுவார், என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளான்னு கேட்குற அப்படின்ற மாதிரி விஜய் ஷாக்கிங்காக கேட்க, இல்லை விஜய் காவேரி தான் என்கிட்ட சொன்னாங்க, இது உண்மையா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள், ஏன் வந்து ஸ்லிப்பாகி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி வெண்ணிலா திரும்பவும் கேட்க, ஆமாம் வெண்ணிலா, நான் எதுக்கு உங்ககிட்ட மறைக்கணும்? இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது ஒரு சந்தோஷமான விஷயம், அதுவும் இது ஒரு ப்ரௌடான விஷயம். உங்ககிட்ட மறைக்கவோ சொல்லாமல் வேண்டான்னு நினைக்கிறக்கோ ஒரு தப்பான விஷயமே கிடையாது. என்னோட காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தை என்னோட குழந்தை தான். நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்ததுக்கான ஒரு ப்ரூஃபே எங்கள் குழந்தை மட்டும்தான். நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எவ்வளோலாம் பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? இப்போ அந்த குழந்தை பாசிட்டிவாக வந்து வந்ததுக்கப்புறம் தான் நிறைய சேஞ்சஸ் எனக்கும் காவேரிக்குமே வந்திருக்கு. பட்டும் படாமலோ இல்லை வந்துட்டு ரொம்ப கேப்பாகவும் இருந்துச்சு எங்களோட ரிலேஷன்ஷிப்பு. இப்போ அதை ஸ்ட்ராங் ஆக்குனது எங்கள் குழந்தை மட்டும்தான் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷாக் ஆயிரும். சத்தியமாக என் மேலே சத்தியமாக காவேரி வயிற்றுல வளர்றது உங்கள் குழந்தையா விஜய்? என்னால் நம்பவே முடியாதுல விஜய். காவேரி சொல்லும்போது கூட ஏதோ சொல்கிறான்னு தான் நினச்சேன், பட் என்னால் இதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. நீங்கள் எப்படி விஜய் இப்படிலாம் மாறுனீங்க? என்னை நீங்கள் லவ்வே பண்ணலையா? நான் உங்களுக்கு சுத்தமாக வேண்டாமா? உங்களோட லைஃப்பில் உங்களோட லிஸ்ட் ஆஃப் விஷஸில் நான் கிடையவே கிடையாதா? வெண்ணிலான்ற கேரக்டரை நீங்கள் சுத்தமாக உங்கள் லைஃப்லேருந்து அழிச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ வெண்ணிலா நீ ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிற? நான் இதை எப்போவோ உன்கிட்ட சொல்லிட்டேன், காவேரி தான் எனக்கு எல்லாமே, காவேரி தான் என்னோடய லைஃப் பார்ட்னர். அவளை தாண்டி என்னால் எதுவுமே யோசிக்க முடியாது. அவள் தான் என்னோடய உயிரோட கலந்துட்டா. இப்போ பார்க்கணுன்னா அவள் இல்லாத ஒரு வாழ்க்கையே எனக்கு தேவையே இல்லைன்ற அளவுக்கு நான் அந்த மாதிரி அடிக்ட் ஆகியிருக்கேன் காவேரிக்கு. இதுக்காக வந்துட்டு நீ வேண்டாம் இல்லை உன்னை வெறுத்துட்டேன்லாம் கிடையாது. ஆஸ் அ ஃப்ரெண்டாக நான் உனக்கு எப்போவுமே இருப்பேன். பட் நீ எப்போ வந்துட்டு நான் காவேரியை கல்யாணம் பண்ணணும், எப்போ நீ என் லைஃப்பில் இல்லைன்றதை நான் டிசைட் பண்ணணும், அப்போவே வந்துட்டு முழுசாக நான் காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்மளோட பாஸ்ட் லைஃப் பாஸ்ட்டாகவே இருக்கட்டும், இதில் எந்த விதமான ப்ராக்டிக்கலும் கிடையவே கிடையாது. நம்ம சேர்றதோ திரும்பி சந்தோஷமாக இருக்கிறதோ இல்லை வந்து நான் உன்னை நினைக்கிறதோ நடக்காத ஒரு விஷயம். ப்ளீஸ் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீயே மூவ் ஆன் பண்ணிடு வெண்ணிலா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு மேலேயும் நான் இதெல்லாம் கேட்டுட்டு மூவ் ஆன் பண்ணாமல் இருப்பேனா? நான் கூட காவேரி சொல்கிறதெல்லாம் பொய்யான விஷயம், எனக்கு விஜய் தான் வேணும், காவேரி கூட அப்படி தான் சொல்லி சத்தியம் வாங்கினாங்க, இதுக்கு மேலே என்ன சத்தியம் என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, இல்லை காவேரி என்கிட்ட வந்து குழந்தை மேலே சத்தியம் பண்ணி சொன்னாங்க, நீ வந்து விஜய் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணேன்னா நான் விஜய் லைஃப்லேருந்து கம்ப்ளீட்டாக போயிடுவேன், உன்னையும் விஜயும் சேர்த்து வைப்பேன்னு. அதனால தான் இப்போ கூட காவேரி உங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போயிருக்காங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் விஜய் உன்னை பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் அருவருப்பாகவும் இருக்குது. இப்படி அடுத்தவன் பொண்டாட்டிக்கு அடுத்தவன் புருஷனுக்கு ஆசைப்படுற அப்படின்ன மாதிரி எவ்வளவோ பேர் எத்தனையோ பேரை பேசி பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து இப்போ எனக்கு வந்துடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பேர் எனக்கு வந்துடக்கூடாது. இனிமேல் வந்து விஜய் காவேரி லைஃப்பில் நான் இருக்கவே மாட்டேன். விஜயும் காவேரி மட்டும்தான் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சிருச்சுல, நானே போய் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன். இதுக்கு மேலே காவேரி வந்து வரவே மாட்டா. ஏன்னா நீ போய் கூப்பிட்டாலும் கண்டிப்பாக காவேரி வந்து இந்த தடவை வரக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதோட ரெண்டு தடவை சத்தியம் பண்ணி அதை காப்பாற்றியே ஆகணும், எனக்கு வந்து அவள் ஹெல்ப் பண்ணியே ஆகணுன்றத தீர்மானத்தோடு இருக்கா. இதுக்கு ஒரே முடிவு நான் மட்டும்தான், இந்த முடிவை நானே பண்ணி வைக்கிறேன். நீ உடனே என்னை காவேரிக்கிட்டேயும் அவங்க குடும்பத்துக்கிட்டேயும் கூட்டிகிட்டு போ விஜய். இதுக்கு மேலேயும் நான் அவங்க லைஃப்பில் இருக்கவே மாட்டேன். அவங்க காவேரியோட குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை? வெண்ணிலான்ற ஒரு கேரக்டர் வந்து உங்கள் லைஃப்பில் வந்தது தானே பிரச்சனை. இனிமேல் வெண்ணிலா கேரக்டரே இருக்க மாட்டான்னு நான் சொல்கிறேன். விஜயும் காவேரியும் மட்டும்தான் சேர்ந்து வாழணும். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு புருஷன் பொண்டாட்டி.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷமாக சேர்த்து வைங்கன்னு சொல்லி நான் அவங்க அம்மா காலில் விழுந்து கூட கேட்குறேன். இதுக்கு மேலே நீ எனக்கு வேண்டாம் விஜய், உன்னை வந்துட்டு புருஷனாவோ இல்லை வந்துட்டு ஒரு பாய் ஃப்ரெண்டாவோ ஏற்றுக்கிறதுக்கு என் மனசும் வரல, அதில் எனக்கு உடன்பாடும் கிடையாது. இப்படிலாம் பண்ணால் அதுக்கு பேரும் வேறு, இதுக்கு மேலேயும் வந்துட்டு விஜய்ன்ற பேரை கூட யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் உன் லைஃப்லேருந்து கம்ப்ளீட்டாக போயிடுறேன், விடிஞ்சதுமே வந்துட்டு நீ என்னை காவேரி கிட்ட மட்டும் கூட்டிகிட்டு போ, காவேரி கிட்ட எல்லாத்தையுமே பேசிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவளோட ப்ரெக்னென்சி விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பாட்ட அவங்க அம்மாட்ட சொல்லிவிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிவிட்டு தாத்தா பாட்டி எல்லாருக்கிட்டையுமே சொல்லிவிட்டு என் மேலே தான் எல்லா தப்புமே, காவேரி மேலே எந்த பழியும் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி நானே எல்லாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன். நான் உங்கள் லைஃப்லேருந்து கம்ப்ளீட்டாக மூவ் ஆன் மூவ் ஆன் பண்ணி போயிடுறேன் விஜய், இதுக்கு மேலேயும் வெண்ணிலாவோட டிஸ்டர்பன்ஸ் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்காது, எல்லாத்துக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன் விஜய் அப்படின்ன மாதிரி வெண்ணிலா சொல்ல விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். என் காவேரி இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு அவள் மனசில் இவ்வளோ வலியும் வச்சுட்டு போயிருக்காளா, என்னை காப்பாற்றுறதுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வேண்டிதான் இப்படிலாம் சொல்லியிருக்காளா, இதை புரிஞ்சுக்காமல் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனே, இதுக்காக தான் கொடை கொடைக்கானலுக்கே போயிடுறேன்னு சொல்லி கூட டிசைட் பண்ணியிருக்கா பாரு. இப்போவே நான் அவளுக்கு கால் பண்ணி பேசுகிறேன். சரி வேண்டாம், எப்படியும் நான் கால் பண்ணால் எடுக்க மாட்டான், வெண்ணிலா சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம டேரெக்டாகவே போய் பேசிக்கலாம், காலையில் விடிஞ்சதுமே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் எல்லார்கிட்டையுமே பேசிடலாம், அட் the same time நான் தாத்தா பாட்டிக்கிட்டே வந்துட்டு உண்மையை சொல்லிடலாம், எல்லாருமே சேர்ந்து காவேரியை கூட்டிகிட்டு வந்துடலாம், இதுக்கு மேலேயும் என் காவேரி என் கூட மட்டும்தான் இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷாக வந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நான் காவேரி குழந்தை மூணு பேருமே வந்துட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கான எல்லா சுச்சுவேஷனும் எல்லா நேரமும் எங்களுக்காக அமைஞ்சு வரணும், இதில் எந்த விதமான சேஞ்சஸும் பிரச்சனையும் வந்துடவே கூடாது, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாப்பியாக என் குழந்தைங்கள வளர்த்தணும் அப்படின்ன மாதிரி விஜய் நினச்சிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவார்.